அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். எத்தனால் கலந்த பெட்ரோலால் மைலேஜ் ஆறு சதவீதம் வரை குறையும் என மத்திய அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனால் கலந்த பெட்ரோலால் பெரிய அளவில் மைலேஜ் குறையும் என்பது உண்மையல்ல என மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகம் விளக்கத்தை தந்திருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் முகிலன் இணைந்திருக்கிறார். முகிலன், என்ன விளக்கத்தை மத்திய அரசு தந்திருக்கிறது? விரிவாக பதிவு செய்யலாம்.
லாவண்யா, அதாவது சமூக வலைதளங்களில் பலரும் இது தொடர்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். அதாவது கடந்த சில நாட்களாக அவர்கள் வாகனங்களில் அந்த மைலேஜ் ஆனது குறைந்துள்ளதாக பலரும் தங்களது புகார்களை தெரிவித்து வந்தனர். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது பெட்ரோலிய அமைச்சகத்திலிருந்து ஒரு விளக்கமானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் ஆம், அதாவது இ டுவெண்ட்டி என்று சொல்வார்கள். நமக்கு தற்போது விற்கப்படக்கூடிய பெட்ரோ பெட்ரோலில் சுமார் இருபது சதவீதம் எத்தனாலும் தற்போது கலந்து விற்கப்படுகிறது. இதனால் இந்த அதாவது வாகனங்களில் மைலேஜ் குறைவானது இருக்கும் என்பதை தற்போது அவர்கள் அதிகாரப்பூர்வமாகவே தெரிவித்திருக்கின்றனர். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு வரக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே இ டுவெண்ட்டி கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் என்று சொல்வார்கள். அதாவது அந்த இருபது சதவீதம் எத்தனாலை கலந்த பெட்ரோலில் வண்டி வாகனத்தை இயக்கக்கூடிய திறன் கொண்டது. அதைத்தான் இ டுவெண்ட்டி காம்பாக்டபிள் என்று சொல்வார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய வாகனங்களில் அந்த வாகனம் வழக்கமாக தரக்கூடிய மைலேஜில் இருந்து சுமார் ஒன்னிலிருந்து இரண்டு சதவீதம் வரை குறைந்தே இருக்கும் என்று தற்போது அதிகமாக சாரி அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்பாக, அதாவது இந்த இ டுவெண்ட்டி காம்பாக்டபிள் இல்லாத வாகனங்களில் மூன்று முதல் ஆறு சதவீதம் வரை இந்த மைலேஜ் குறையும் என்றும் தற்போது அதிகாரப்பூர்வமாக பெட்ரோலிய அமைச்சகமானது தெரிவித்திருக்கிறது. இதற்கு அவர்கள் அதாவது இந்த இ டுவெண்ட்டி காம்பாக்டபிள் இல்லாத வாகனங்கள் அந்த இ டுவெண்ட்டி காம்பாக்டபிள் உறுதி பாகங்களை பயன்படுத்தினால் அந்த மைலேஜ் குறைவதை தடுக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இது மட்டும் அல்லாது இந்த பழைய வாகனங்களில் ரப்பர், அதாவது இந்த அந்த இன்ஜின் மற்றும் அந்த உறுதி பாகங்களில் கூட பல்வேறு பிரச்சனை வருவதாக அந்த புகாரானது எழுப்பப்பட்டது. அதையும் அவர்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். அதாவது இன்ஜின் போன்ற இன்ஜின் மற்றும் கார்பரேட்டர், இன்குபேட்டர் போன்ற வரக்கூடிய பகுதிகளில் பயன்படுத்தக்கூடிய ரப்பர் பொருட்கள் மற்றும் கேஸ்கெட்டில் அதாவது பாதிப்பு ஏற்படும். அதையும் அதாவது ஒரு ஒரு இருபது அல்லது முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு முறை அதை மாற்றுவதன் மூலம் இந்த பிரச்சனையும் தவிர்க்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்து தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பாக நாம் தமிழ்நாடு பெட்ரோல் விநியோகஸ்தர்கள் சங்கத்திடம் பேசினோம். அவர்களிடம் பேசும்போது அவர்கள் கடந்த நான்கு மாதங்களாக தமிழகத்தில் இந்த இ டுவெண்ட்டி பிளெண்டட் பெட்ரோல் தான் தற்போது விற்பனையில் உள்ளதாகவும் அவர்கள் உறுதி செய்திருக்கின்றனர். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி முகிலன்.